வணக்கம். இன்று காலை உலகம் முழுவதிலும் முக்கியம் பெற்றிருக்கின்ற செய்திகளினுடைய தொகுப்பு. முதலாவது, அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் வயோதிபம் காரணமாக தேர்தலில் வெற்றி பெற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அவருக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை. அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் தேதி பதவி ஏற்பதற்கு அவருக்கு அடுத்த வாய்ப்பு கிடைக்காது என்பதனால் அவரை அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபரும் அவருடைய நண்பருமாகிய பராக் ஒபாமா நேரடியாக சந்தித்து பேசியிருக்கின்றார். பராக் ஒபாமாவினுடைய கருத்துக்களின்படி ஜோ பைடனுக்கு வெற்றி வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கின்றது என்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதுபோல முன்னர் பிரதிநிதிகள் சபையினுடைய தலைவராக இருந்த நான்சி பிலோசி அம்மையாரும் ஜோ பைடனை சந்தித்து தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்திருக்கின்றார். சற்று முன்னர் இன்னொரு செனட்டரும், அதாவது இரண்டாவது செனட்டரும் ஜோ பைடனுக்கு தமது ஆதரவில்லை என்று கூறியிருக்கின்றார். Nancy Pelosi, Barack Obama, Chuck Schumer ஆகிய டெமோக்ராட் கட்சியினுடைய மூன்று பிரதான தூண்களும் ஜோ பைடனை சந்தித்து அவருக்கு எதிர்காலம் இல்லை என்பதை கூறியிருக்கின்றன. இருபத்தி ஒரு பிரதிநிதிகள் சபை உறுப்பினர்கள் ஜோ பைடனுக்கு ஆதரவில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். இப்படி ஒரு இக்கட்டான நிலை அமெரிக்காவில் காணப்படுகின்றது. முதலாவதாக இன்றைய காலை பத்திரிகை முழுவதையும் படித்து வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற தலைப்பு செய்தி, ஞானாசார தேரர் பிணையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். நான்கு வருட சிறை பெற்றவர். இவருக்கு பிணை வழங்கப்பட்டாலும் வெளிநாடு செல்லக்கூடாது என்று கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்து முக்கியம் வருவது, ஜனாதிபதி தேர்தலில் மூன்று பேர் முன்னிலை வகிக்கின்றார்கள். முதலாவது இப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்கள், இரண்டாவது சஜித் பிரேமதாசா அவர்கள், மூன்றாவது ஜேவிபியினுடைய தலைவர் அனுரகுமார திசநாயக்கா அவர்கள். இந்த மூன்று பேருடைய தகவலுமே தொகுப்பாக இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கா தங்களை ஆதரிப்பாராக இருந்தால், தங்களோடு சேர்ந்து இயங்குவாராக இருந்தால் அவருக்கு ஆதரவளிப்பது பற்றி தாங்கள் யோசிக்கலாம் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கூறியிருக்கின்றார். அதேவேளை வாசுதேவ நாணயக்கர, விமல் வீரவங்ச போன்றவர்களுடைய தலைமையின் கீழ் இன்னொரு வேட்பாளரும் அறிமுகமாவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் தமிழர்களை பொறுத்தவரையில் ஒரு பொது வேட்பாளர் அறிவிக்கப் போகின்றோம் என்றும், அந்த பொது வேட்பாளரை அறிவிப்பதற்கான அடிப்படையான நோக்கம் தமிழ் மக்கள் ஒற்றுமையாக இருக்கின்றார்கள் என்பதை உலக மன்றில் காட்டுவதற்காக இந்த ஏற்பாடு நடைபெறுவதாக தர்மலிங்கம் சித்தார்த்தன் கூறியிருக்கின்றார். இன்று வெளியாகி இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் கட்டுரையிலே முதலாவதாக ஜனாதிபதியாக யார் வருகின்றார் என்பது அல்ல, அவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனை பணவீக்கத்தை குறைக்க வேண்டும், பொருளாதாரத்தை அதிகரிக்க வேண்டும், I M F உடன் செய்து கொண்ட ஒப்பந்தங்களுக்கு அடிப்படையில் இந்த நாட்டை அந்த வழியில் திசை திருப்பி கொண்டு செல்ல வேண்டும், வருமானத்தை உயர்த்த வேண்டும், பொருட்களினுடைய விலையை குறைக்க வேண்டும், கடன்களை சரியான முறையில் சீராக அடைக்க வேண்டும். இத்தனை பிரச்சனைகளும் எதிர்வரும் ஜனாதிபதிக்கு காத்திருக்கின்றது. அதை அவர் எப்படி வெல்ல போகின்றார், அதற்கான அறிவும் ஞானமும் செயற்பாட்டு திறமையும் சர்வதேச பெருமையும் அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்பது அந்த கட்டுரை தரும் தொகுப்பாக இருக்கின்றது.
ஏனென்றால் இலங்கையில் ஏழைகளினுடைய தொகை அதிகரித்து செல்லுகின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முப்பது லட்சம் பேர் பரம ஏழைகளாக இருந்தார்கள். இப்பொழுது அந்த தொகை எழுபது லட்சங்களாக உயர்வடைந்திருக்கின்றது. எனவே ஏழைகளினுடைய அதிகரிப்பு கூடுதலாக இருப்பதானது பொருளாதாரத்தின் வீழ்ச்சியின் அடையாளமாக இருக்கின்றது. வடமாகாணத்தில் சுகாதாரத்துறையானது ஆளணி பற்றாக்குறையில் இருப்பதாக ஆளுநர் டி எஸ் எம் சார்ல்ஸ் அவர்கள் கூறியது இன்னொரு செய்தியாக வெளியாகி இருக்கின்றது. இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் வைத்தியசாலைகள் தொடர்பாக வந்து கொண்டிருக்கும் செய்திகளில் இது முக்கியமான செய்தியாக இருக்கின்றது. மூழ்கி போன கப்பலில் இலங்கையர்களை தேடுவது தொடர்பான பணிகள் முக்கிய செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. காணாமல் போன நான்கு இலங்கையரில் ஒருவர் மீட்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. பதினாறு பேர் இந்த கப்பலில் சென்றிருக்கின்றார்கள். கப்பல் மூழ்கி இருக்கின்றது. ஒன்பது பேர் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களில் ஒருவர் இலங்கையர் என்ற செய்தியே இன்றைய காலை பத்திரிகையிலும் வெளியாகி இருக்கின்றது. அதேவேளை இன்று வீதியில் சென்று கதைக்கின்ற பொழுது பலர் நம்மை சந்தித்து தங்களுடைய கருத்துக்களை கூறினார்கள். அதில் முக்கியமான கருத்து புலம்பெயர் நாடுகளுக்கு அவர்கள் கூறுகின்ற ஒரு செய்தி, நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டாரினுடைய படத்தை அதிகமாக சென்று பார்ப்பது போலத்தான் உங்களுடைய உதவிகளை வழங்குகின்ற பொழுது பிரபலமாக இருக்கின்ற நிறுவனங்களில் தேவையற்று அதிகமாக கொட்டி தள்ளுகின்றீர்கள். ஆனால் எதுவுமே கிடைக்காத நிறுவனங்கள் ஏங்கி கிடக்கின்றன உங்கள் உதவிகளுக்காக. கைகள் இயலாத, கண்கள் தெரியாத எத்தனையோ பிள்ளைகளை பராமரிக்கின்றார்கள். அவர்களுக்கு புலம்பெயர் தமிழர்களுடைய ஒற்றை ரூபா கூட கிடைக்கவில்லை. ஆனால் குறிக்கப்பட்ட சிலருக்கு தேவைக்கு அதிகமாக கிடைக்கின்றது. நீங்கள் பணத்தையும் உதவிகளையும் வழங்குகின்ற பொழுது சரியான வழங்கல் இல்லாமல் வழங்குவீர்களாக இருந்தால் உங்கள் உதவிகளினால் மக்கள் அடைகின்ற பயன் மிக குறைவானதாகவே இருக்கும். பட்டினியில் இருக்கும் ஒருவருக்கு அதிக உணவை வழங்குவதனால் அவர் பட்டினியில் இருந்து மீள முடியாது. இன்னொருவருக்கு உணவை வழங்காமல் இருப்பதனாலும் அவர் மீள முடியாது. புலம்பெயர் தமிழர்கள் இந்த கணித விதியை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இன்று காலை நேர யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.